என் தாயே லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி ஏமணி அபிஷேக மந்திரியே.
அவசரப்படாம வை, என் கையில கொடுத்துடணும் ஒரு செட்டு.
தந்தையரே போய் நிலாவே.
உட்காருண்ணா போ.
என் தாயே லோகமாதா லோக பரமேஸ்வரி அகிலாண்ட கோடி என் தாயே பிரம்மாண்ட நாயகி தூரம் போய் நில்லாதே.
உன்னை தூஷித்தேன் என்று சொல்லி என் தாயே லோகமாதா லோகபரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
அம்மா நாடு
அந்த 100 என் தாயார் லோகமாதா லோகபரமேஸ்வரி
பிரம்மாண்ட நாயகி செய்த போதும்
எங்கள் ஆறு தப்பு 100 என் தாயார் லோகமாதா லோகபரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. இந்த அடிமை மக்கள் நாங்கள் செய்த போதும் அந்த கோடி
பிரம்மாண்ட நாயகி குழந்தை நான் செய்த போதும்
அந்த கோடி தப்பு கோடி வினை என் தாயார் லோகமாதா லோகபரமேஸ்வரி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. குழந்தை நான் செய்த போது அம்மா மனமறிந்து
பிரம்மாண்ட நாயகி இந்த குழந்தையை காரணமோ
சுபோதியம் இந்நாட்டினார் என்னென்ன மண்டாகக்கூடிய இதோ நலமுறையிலே கேசவ நாயுடு என்று சொல்லக்கூடிய கீசக சம்மாரம் உபயோகித்து செய்யக்கூடிய கேசவ நாயுடு அவர் மூலியமாக அம்மன் பார்த்த லட்சத்து ரூபாய் 101 ரூபாய் சுபேஜியம். அந்த குடும்பத்திலே ஆண்டவனும் அம்மன் அருள்பாலிக்க வேண்டும் என்று ஆண்டவனை அம்மனை வேண்டி விரும்பி பிரார்த்தனை செய்திருக்கிற சுபேஜி.
உன்னை துதிக்க உன் பாதார விண்ணத்தை வருவதற்கு விண்ணப்பம் ஒரு குற்றம் பிரிவராமலே கண்ணில் வரவே நெஞ்சுமான அகசோலை செழிக்க வந்தால் மன்னித்தோம் எங்களை ஆண்டருள் மாது உமை பாஞ்சாலி அம்மன் தாய் என்று சொல்லப்பட்ட ஒப்பட்ட அம்மாளாக இருக்கக்கூடிய மறுமாலை சூடிய பாஞ்சால ராஜன் மகளென வந்தவமையே பெருமாள் எனக்கு தங்கைமானார் வேற நங்கா தரும் ஆசியாலே சகல சம்பத்தும் தந்து வருவாய் என் முன் மாது உமை பாஞ்சாலி அம்மன் தாய் என்று சொல்லப்பட்ட அம்மாளா இருக்க முடியாத யாகஜேனி திரௌபதா தேவியினுடைய அருளோடு இந்த கீசக சம்ஹாரம் என்று சொல்லுகிற நாடகத்தை நடித்து காட்ட வந்திருக்கிறோம். அம்பா யாகஜேனி திரௌபதா தேவி கீசகனாக நடிக்கதான் வந்திருக்கிறோமே தவிர என்னுடைய எண்ணம் கீசகனுடைய எண்ணம் கிடையாது. நான் கீசகன் கிடையாது. அதனாலே அம்பாள் யாகஜேனி இருக்க முடியாத நாங்கள் செய்ய முடியாத தவறை எல்லாம் பொறுத்து ஆட்கொண்டு எங்களுக்கு அன்று எவ்வாறு துச்சாதனன் துயிலிற நாடகத்தில் எவ்வாறு ஆதரவும் அன்பும் அளித்தாயோ தாயே திரௌபதா, அதே போன்று எங்களுக்கு பக்க துணையாக இருந்து எங்களை உன் பிள்ளையாக ஏற்று நாங்கள் செய்த தவறுகள் எல்லாம் உன் பிள்ளைகள் செய்த தவறை போன்று பொறுத்து ஆட்கொண்டு எங்களை காத்தருள வேண்டும் என்று அம்பாள் யாகஜேனி திரௌபதா தேவியின் பாதத்தில் சரணாகதி அடைந்து, அம்மா நீயே துணை என்று உன்னைத்தான் நம்பி வந்திருக்கிறோம். எங்கள் குலதெய்வம் நீ அல்லவா? நீ இந்த அம்மா திரௌபதி அம்மா இல்லைன்னா நமக்கு ஏது பிழப்பு? ஆங்காங்கே இருக்கபடியான திரௌபதா தேவியினுடைய ஆலயங்கள் தான் நமக்கு வயிறார உணவளித்து வருகிறது. அந்த அம்மா இல்லைன்னா நமக்கு பிழைப்பு கிடையாது. அப்படிப்பட்ட அம்பாள் யாகஜேனி நமக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று இதோ இருக்க முடியாத மக்கள் அனைவருடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு அளித்து எங்களை உங்கள் பிள்ளையை போன்று ஏற்று பாவித்து எங்களுக்கு நல்ல அருளையும் எங்களுடைய ஆசீர்வாதத்தையும் உங்களுடைய ஆதரவையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா துச்சாதனன் துயில் உரிதல் நாடகமே பரவாயில்லை, ஏன்னா அதை விட கொடுமையான நாடகம் இந்த கீசக சம்ஹாரம். காரணம் என்னன்னு உங்களுக்கு சில பேருக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரியும் தெரியும்.
ஏன்னா துச்சாதனன் என்ன செய்கிறான், அண்ணன் துரியோதனுடைய கட்டளை ஏற்று சூதிலே தோற்றார்கள் பாண்டவர்கள் என்பதற்காக அந்த திரௌபதா தேவியை வைத்து தோற்றுவிட்டார்கள். தோற்றவர் பொருள் கழித்தவர் கடக்கும். அதனால திரௌபதா தேவியை அவமானப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் தவிர வேறு ஒரு எண்ணம் சிறு துளி கூட அந்த அம்மா மீது ஆசை கிடையாது துச்சாதனன். அந்த அம்மா திரௌபதா தேவி மீது ஒரு சிறு துளி ஆசை கூட கிடையாது. அந்த அம்மனை அவமானப்படுத்த வேண்டும். அண்ணனை பார்த்து சிரித்த திரௌபதா தேவி பார்த்து அனைவரும் சிரிக்க வேண்டும் என்ற எண்ணமே தவிர வேறு ஒரு எண்ணமே கிடையாது. அந்த அம்மனை சென்று அழைத்தான், வரவில்லை. இழுத்தான், கொண்டு வந்து குழுமேடையில நிறுத்தினான். அண்ணன் சொன்னான், அதனால துயில் கலைந்தான்.
வேற ஒண்ணும் இல்ல.
ஆகலாம் துச்சாதனன் திரௌபதா தேவி புடவையை பிடிச்சி இழுத்தான். புடவையை பிடித்து இழுத்தாலும் அவனுக்கு சிறு துளி கூட அந்த அம்மா மீது ஆசை கிடையாது, காமன் கிடையாது, காதல் கிடையாது. அந்த அம்மாவை அவமானப்படுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான். ஆனால் இந்த பாவியாக இருக்க முடியாத கொடிய கீசகன், கேகய நாட்டை ஆண்ட சிங்கப்பல கீசகன் என்ன செய்கிறான், அந்த அம்மாவை பார்த்து ஆசை கொண்டு துரத்துகிறானா. அந்த அம்மாவை திரௌபதா தேவியை அந்த அவருடைய அழகிலே மயங்கி அந்த அம்மாவை அடைய வேண்டும் என்ற எண்ணத்திலே அம்மாவின் மீது காதல் கொண்டு அந்த அம்மாவின் மீது ஆசை கொண்டே துரத்துகிறான் கீசகன். கீசகன் துச்சாதனனை விட கொடியவன் கீசகன். அதுக்குதான் பலன் உடனே கிடைத்தது. துச்சாதனுக்கு 16 நாள் சண்டை வரைக்கும் பொறுத்திருந்தார் வீமன். ஆனால் இந்த கீசகன் செய்தது அநியாய அக்கிரமம். அக்கிரமம் அதிகமாக செய்ய செய்ய அப்பவே உடனடியாக தீர்வு கிடைக்கும்னு பாரதம் நமக்கு சொல்லுது.
அதேதான் அதேதான். ஆ
அதான் பாரத பிரசங்கியார் நிறைய பேர் சொல்லுவாங்க, பாரதம் என்பது சாதாரணம் கிடையாது.
இல்லை.
மகாபாரதம் ராமாயணமும் எத்தனையோ தத்துவங்களை மக்களுக்கு விளக்கி கொடுக்குது.
ஆமாங்க.
கீசக மாதிரி ஒரு ஆள் ஒரு கதாபாத்திரம் ஏன் வருகிறதுன்னா, இவனை மாதிரி அநியாயம் அக்கிரமங்கள் செய்தால் அதிகமா அநியாய அக்கிரமம் செய்யவன் அன்னைக்கே அழிந்து விடுவான்.
கண்டிப்பா. உடனே
பார்க்கலாம், தர்மராஜா நல்லவர் தானே, அவருக்கு ஏன் இவ்வளவு கெடுதல் வந்தது, இவ்வளவு ஏன் கொடுமைகள்லாம் அமைத்தாரு?
ஓஹோ.
தர்மராஜா நல்லவர்களுக்கும் துன்பங்கள் வரும், ஆண்டவன் நல்லவர்கள் தான் சோதிப்பான்.
கண்டிப்பாங்க.
அது போல நாட்டுல நம்ம ஊர்ல கூட ஒரு நல்லது செஞ்சு வர அவருக்கு 1000 துன்பம் வரும், கஷ்டங்கள் வரும்.
ஆமா.
என்னைக்கு இருந்தாலும் அவர் தர்மராஜா மாதிரி நாட்டை ஆளக்கூடிய குணமோடு சீரும் சிறப்புமாக எதிர்காலத்தில் இருப்பார்.
இருப்பார். ஆ
துரியோதன மாதிரி அநியாய அக்கிரமம் முடிச்சாலும், கீசக மாதிரி அநியாய அக்கிரமம் முடிச்சாலும் அதிகமா அக்கிரம அநியாயங்கள் செய்ய செய்ய உடனடியாக முடிவு கிடைக்கும்.
ஆமா. போயிடுவான்.
கீசகனுக்கு அது போல இன்று கிடைக்க போகிறது. வீமன் காத்திருக்க மாட்டார் அநியாயத்தை. அப்படிப்பட்ட கீசகனானவன் வேடத்தை ஏற்று இந்த நடிகன் உங்கள் பிள்ளை கீசகனாக நடிக்கத்தான் வந்திருக்கிறேன்.
ஓஹோ. ஆ ஆ அதாங்க
கீசகனை பத்தி முழுசும் நான் சொல்லிட்டேன், நான் கீசகன் கிடையாது.
தெரியும். ஆ
அதனால என்னை உங்கள் பிள்ளையாக ஏற்று நான் ஏதாவது நடிக்கும் போது தவறாக பேசினால் கூட தாயாக இருந்து என்னுடைய தமைக்கையாக இருந்து நீங்களே எனக்கு துணை புரிய வேண்டும் என்று உங்களுடைய பாதத்தை தொட்டு உங்கள் தயவோடு உங்கள் ஆதரவோடு அந்த அம்மா திரௌபதா தேவியை நெருங்க போகிறேன்.
ஓஹோ.
எனக்கு துளி கூட அந்த அம்மாவின் மீது பற்று உண்டே தவிர, அந்த அம்மாவின் மீது பயம் உண்டே தவிர, அந்த அம்மாவை ஏளிதமாக நினைக்க வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது.
இல்லை.
நீங்களே துணையாக இருந்து ஆதரவு அளிக்க வேண்டும்.
ஆமா.
அனைவரும் உங்கள் துணையோடு இந்த செயலை தொடங்குகிறேன். அம்மா திரௌபதி அம்மா, இதோ நல்ல முறையில எங்கள் எனக்கும் நாடக குழுவை சேர்ந்த அத்தனமான பேர்களுக்கும் இதோ நல்ல முறையிலே சீரும் சிரமமாக இந்த கீசக சங்காரம் என்று சொல்ல முடியான உபயத்தை செய்ய முடியான
ஆமா. போற மாதிரி ஆமா.
கீசக சங்காரம் உபயத்தை செய்ய முடியான உபயதாரர்கள் அத்தனமான பேர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் அம்பாள் திரௌபதா தேவி அருள் இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி அம்மாவுடைய பாதத்தை தொட்டு இந்த செயலை தொடங்குகிறேன்.
ஆ ஆமா. ஓஹோ. எட்டு
அம்மா நீயே துணை.
மெய்தான்.
ஆனால் சில நடிகர்கள் துச்சாதன வேடம்லாம் ஆடுவாங்க.
ஆ ஓஹோ. ஆ ஆமா.
ஆனால் அந்த கீசகம் மட்டும் சில பேர் தொட மாட்டாங்க.
உண்மைதான்.
ஏன்னா ரொம்ப பாவமானது இந்த வேடம் மட்டும் ரொம்ப பாவம்.
ஓஹோ. ஆ ஆமா.
அந்த அம்மாவை நேராக போய் கூப்பிடுறாங்க.
ஆ ஓஹோ.
அது மாதிரி ஒரு வேடங்கள் இது. இருந்த போதிலும் நாம் ஜான் வயிறு நம்ம வயிறு இருக்குது.
ஆ ஆமா.
அதனால அந்த அம்மா நம்மள ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
ஆஹா.
நல்ல மனதோடு நீ போய் போய் பாரு.
ஆ ஆ கூட்டு பாரு. ஏன் தயவு செய்து சாமி வந்தா கூட சரி விட்டுற போறீங்க, அங்கேயே பிடிச்சிருங்க. அன்னைக்கு தான் ஒரு 4 பேர் ஒரு மாதிரி மேய்ச்சிட்டு வம்பா போச்சு. சாமி வந்துற போது உங்களை கொஞ்சம் எழுப்புங்க.
நந்தவன காற்றானது அருமையாக வீசுகிறது. இந்த நந்தவனத்தில் அது இருக்கின்ற இடத்திலே சற்று இறங்கி நான் அமர்ந்து ஓய்வெடுக்கிறேன். என்ன நடக்குது பாப்போம். இவர் வந்தாரே தனித்தனி
கைக்கு ஏதாவது கையில் வச்சுக்கிறாங்க, கூப்பிட்டு பேசுறீங்க, பேசுறது அத்தனையும் வெளியே தெரியும்.
ஐயா மலர்கள் கொஞ்சம் மலர்கள் கொஞ்சம் இவன் மாறாதே அம்மா பணிப்பணி.
அத்தை விட்டுக்கணும்.
அம்மடி எப்படி ஒவ்வொரு தினமும் இதோ பூஜைக்கு தேவையான மலர்கள் இதோ ராணியா விளங்கக்கூடியதும் அவருடைய மகளாக விளங்கக்கூடிய இந்த விளாட தேசத்து இளவரசியாக விளங்கக்கூடிய ருத்திரி சிறிய குழந்தை, அவளுக்காக வேண்டி இது நல்ல மலர்களை பறித்து இது அவரவர்களுக்கும் நகை அலங்காரம் உடை அலங்காரம் சிகை அலங்காரம் செய்வது இந்த பணிப்பெண்ணுடைய வேலை. அதனால் நந்தவனம் சார்ந்து மலர்களை பறித்து செல்ல வேண்டிய கூடிய வேலை இந்த அதிகாலை வேலை.
நேதாஜி
இவன் வந்தாலே
சாமி போய் மூட சொல்லுடா. எல்லாம் இங்கே உட்காந்துருந்தா என்ன காரணம்?
அம்மா பணித்தனி
எழுந்து வா, நீ வெளில வா.
மலர்கள் கொஞ்சம் இவள் வாராத பணிப்பெண்
வாங்க, எல்லாம் ஒன்னா மூட்டு போலாம்.
பணிப்பெண். இப்ப எங்க வந்துட்டோம்? நந்தவனம் வந்திருக்கின்றோம்.
தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க. என்ன
நந்தவனத்திலே மலர்கள் பறிக்கக்கூடிய வேலை. இப்படி மலர்கள் பறிக்கக்கூடிய வேலையிலே அம்மாடி இதோ பார்த்தாயா, இந்த மலர்களை எல்லாம் ஒன்றாகவே பறித்து ஒன்று சேர்த்து நான் எடுத்து செல்ல வேண்டும்.
அவங்க வேலையை பார்க்கணும்.
அதுதானே இவள் துந்தமுடன் ஏறி நல்ல
ஏய், சாமியை மூட சொல்றா யாருன்னா சொல்லி.
அம்மா முந்தியது மலர்கள் கொய்ய அம்மா தம்முடன் ஏறி நல்ல இந்த முந்தியதிரு மலர்கள் கொய்ய அம்மா கொண்டடிரோ இருவாச்சி நான் கொய்யடிக்க வந்தனே. உட்காந்துருமா, எதனா ஒரு இடத்துல உட்காரு. எப்படி எப்படி எதனா ஒரு இடத்துல உட்காந்துரு. இப்படிதான் உட்காராங்க. அம்மா கொண்டாடிரோ இருவாச்சி
கேமரா வேற ஓடுற வழியில ரெண்டு கேமரா.
அம்மா நான் கொய்தடிக்க வந்தனே. அம்மா மல்லிகை முல்லையோடு உட்காரு அம்மா நன் மகிழ்வாரி ஜாதமோடி அம்மா மல்லிகை அடி முல்லையோடி அம்மா மகிழ்வாரி ஜாலமொழி அம்மா கொண்டலிரும் இருவாச்சி அம்மா நான் கொள்ளடித்த.